எண்ணம் போல்தான் வாழ்க்கை அமையுமா? சத்தியம், அது நிதர்சனமான உண்மை. நம்முடைய எண்ணம் சரியா இல்லைன்னா நம்முடைய வாழ்க்கை அமையவே அமையாது. அதற்கு பல உதாரணங்கள் சொல்லலாம். அதுக்கு தான் எண்ணத்தை தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும்னு சொல்கிறோம். ஒருத்தர் நல்லா இருக்கணும்னே நினச்சிக்கிட்டு இருங்க, கெட்டு போகணும்னு நினைக்கவே வேண்டாம். நம்மையும் அதை நினைக்கணும். அவர் கெட்டு போகணுன்னு விதி இருந்தால் அவர் கெட்டு போவார். எண்ணங்கள் தூய்மையாக இருக்க வேண்டும். அதற்கு தான் ஒரு குட்டி கதை சொல்கிறேன். இது ஒரு காமெடி மாதிரி தெரியும் இந்த கதை, ஆனால் அதில் ஒரு மிகப்பெரிய தத்துவம் அடங்கியிருக்கு. ஒருவன் இறைவன்கிட்ட கேட்குறான், நான் நல்ல எண்ணத்தோடு தான் இருக்கணுமா, கெட்ட எண்ணம் எனக்கு வரவே கூடாதா? இறைவன் சொல்கிறாரு, அது உனக்கு ஒரு டெஸ்ட் வைப்பேன், அந்த டெஸ்ட்டில் நீ பாஸ் ஆகிட்டேன்னா அதுக்கப்புறம் உனக்கே புரியும் அப்படிங்கிறாரு. எப்போ வைப்பீங்கன்னு கேட்குறான். அது எப்போல்லாம் சொல்ல மாட்டேன், உனக்கு அது எதிர்பாராத நேரத்தில் நடக்கும் அப்படிங்கிறாரு. இந்த மனிதன் காட்டு வழியாக நடந்து போயிட்டே இருக்கார். பயங்கரமான களைப்பு, சாப்பாடு எடுத்துகிட்டு வரல வீட்டிலேருந்து. மனசுக்கே கஷ்டமாயிடுச்சு. என்னடா அது, நம்ம இவ்வளோ லேட் ஆகும்னு எதிர்பார்க்கல, வெயில் வேறு கொளுத்துது, ஏதாவது நிழல் கொடுக்குற மாதிரி மரம் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு திரும்புகிறாரு, அங்கே பிரம்மாண்டமான மரம். இதுக்கு முன்னாடி நம்ம இந்த மரத்தை பார்க்கவே இல்லையே, எப்படி வந்தது? சரி ஓகே, இறைவன் சொல்லியிருக்காரே, எதிர்பார்க்காத நேரத்தில் இந்த மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லியிருக்காரு, ஒரு அதுவாக கூட இருக்கலாம். சரி ஓகே, நம்ம மரம் கேட்டோம் கொடுத்துட்டார். நேராக போய் அங்கே மரத்தில் போய் படுத்துட்டார். கால் நீட்டி படுத்திருக்காரு. ஆஹா, பிரமாதமாக இருக்கே, இந்த மாதிரி நேரத்தில் நல்ல சாப்பாடு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. அடுத்த செகண்டு டங்குன்னு சாப்பாடெல்லாம் ஸ்டாப் பிளாக்கில் வந்துருச்சு. இது பரமாறுறதுக்கு ஒரு 4 பெண்கள் இருந்தால் எப்படி இருக்கும்னு யோசிக்கிறாரு. அந்த பெண்கள் பரமாறினாங்க. அழகாக சாப்பிட்டாரு, கையெல்லாம் கழுவினார். நல்லா சாப்பிட்டோம், ஃப்ரூட்ஸ் எல்லாம் கிடச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாரு. இப்போ ஃப்ரூட்ஸும் கிடைக்கிது, ஃப்ரூட்ஸையும் கட் பண்ணி சாப்பிட்றாரு. உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? நல்லா சாப்பிட்டோம், ஒரு கட்டில் இருந்தால் ஜம்முன்னு படுக்கலாமே அப்படின்னு யோசிக்கிறாரு. கட்டில் டக்குன்னு வந்துருச்சு. ஒரு மெத்தை இருந்தால் எப்படி இருக்கும், மெத்தையும் வந்துருச்சு. ஏறி படுத்துட்டார்.
ஜம்முன்னு படுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த பெண்கள்லாம் கை காலை அமுக்கி விட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சார். அதுவும் நடந்தது. இப்போ இவருக்கு அங்கே தான் இப்போ தான் எண்ணம் மாறுது. இது வரைக்கும் நல்ல எண்ணம் இருந்தது, பிரமாதமாக எல்லாம் போயிட்டு இருந்தது. இறைவன் ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணுங்களா, அதுக்கு ஒரு அருமையான டைம் வந்தது. இப்போ இந்த பெண்களெல்லாம் மாயாவி மாதிரி எல்லாம் செய்கிறாங்களே, இவங்க திடீர்னு பேயா மாதிரி நம்ம கொண்டுட்டாங்கன்னு எப்படின்னு யோசிச்சாரு. அதுங்க பேயா மாறிடுச்சு. இறைவா இறைவா இறைவான்னு கத்திக்கிட்டு ஓடுறார் இறைவனை தேடி, இல்லைங்களா? அதுக்கப்புறம் நடந்தது என்னன்னு உங்களுக்கே தெரியும். அதனால் இந்த கதை காமெடி மாதிரி இருக்கலாம், ஆனால் அதான் உண்மை. நம்ம எண்ணம் நல்லா இருக்கிற வரைக்கும் நமக்கு எல்லாம் நல்லதாகவே கிடச்சிக்கிட்டு இருக்கோம். நமக்கு எண்ணம் கெடுதலாகும்போது தீயவையாகவே நடந்துட்டு வரும். அதற்கு இந்த கதை நமக்கு நல்ல உதாரணம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.